Siragadikka Aasai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முத்துக்கிட்ட சீதாவை பொண்ணு கேட்டு ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவருக்கு சீதா காதலிக்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே, என்னப்பா முத்து என்கிட்டயே உண்மையை மறைச்சிட்டியே அப்படின்னு சொன்ன உடனே, அந்த விஷயத்தையும் சொன்ன உடனே, இவன் தானே உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னான் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவன் சட்டையை பிடிச்சி முத்து உழுக்க ஆரம்பிச்சிடுறாப்ல. அவன் சொன்னதுல என்ன தப்பு? நீ உண்மையை மறைச்சுட்டு இப்ப எங்க கிட்ட பிரச்சனை பண்றியா? உன்னைய நான் இப்படி நினைச்சு பார்க்கல முத்து அப்படின்னு சொல்லி அவரும் கோவத்தோட கிளம்பிடுறாப்ல. பக்கத்துல இருக்கிற நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம், ஏன்டா இப்படி கோவப்படுற? சோ இந்த விஷயம் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே இப்படிதான் பேசுவாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம செல்வமும் முத்துவுக்கு அட்வைஸ் பண்ணி பாக்குறாப்ல. ஆனா இந்த முத்து எதுக்கு தான் தேவையில்லாம இந்த சீதா விஷயத்துல மூக்க நுழைச்சி மொக்க வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் ரோகிணி ஃப்ரெண்டு வித்யாவை பாக்குறதுக்கு ஆசை ஆசையா போறாங்க. பணம் கொடுக்கறதுக்காகத்தான் கூப்பிடுறா அப்படின்னு ஆசையா போனா, அங்க வித்யா ரோகிணிய உள்ளார கூட அலோ பண்ணாம வெளியிலேயே நிப்பாட்டி வச்சு ரோகிணிய வாய்க்கு வந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்படி வந்து என்னைய இல்லாம டைரக்டா முருகன் கிட்ட பணம் கேட்ப? சோ என் பியான்சி கிட்ட நீ எப்படி கேட்கலாம்? இன்னும் எங்களுக்கு கல்யாணம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி பணம் பணம்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவரு என்னைய பத்தி தப்பா நினைக்க மாட்டாரா? உன் வாழ்க்கைய மட்டும்தானே யோசிச்சு பாக்குற, என் வாழ்க்கை இதனால பாதிக்கப்படும்னு நீ நினைச்சே பார்க்கல அப்படின்னு சொல்ல, இங்க ரோகிணி என்னோட சுச்சுவேஷன் புரியாம நீ பேசுறியே வித்யா அப்படின்னு கேட்க, ஆமா நீ ஒரு சுயநலவாதி, நீ பண்ணுன தப்புக்கு வந்து நீ அனுபவிக்கிற, அதுக்காக நான் கஷ்டப்பட முடியுமா அப்படின்னு நம்ம வித்யா பயங்கரமா ரோகிணியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுறாங்க. இதனால ரோசம் வந்த ரோகிணி, இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதை முதல்ல பண்ணு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ முதல்ல கிளம்பு, முதல்ல நீ வாங்கின ஒரு லட்சத்து ரூபாய திருப்பி கொடுக்குற வேலையை பாரு அப்படின்னு உடனே இப்ப ரோகிணியால எதுவுமே பண்ண முடியல. சோ வித்யா இப்ப ஒரு சரியான முடிவை எடுத்திருக்கிறாங்க. அப்படியே ரோகிணியை பத்திய உண்மையெல்லாம் தெரியப்படுத்தினா நல்லா இருக்கும். ஆனா அதை தெரியப்படுத்த மாட்டாங்களே. இந்த பக்கம் வீட்டுல நம்ம ஸ்ருதிய கூப்பிட்டு வச்சு மீனா வேணும்னே முத்துவை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால முத்துவுக்கு பயங்கரமா கோபம் வருது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ரோகிணி ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற நம்ம மனோஜ் என்னன்னு விசாரிக்க மனோஜ் கிட்டயே பணத்தை கேட்கிறாங்க நம்ம ரோகிணி. என்கிட்ட எங்க பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியாது, நீ வேணா போய் ஸ்ருதி கிட்டயும் ரவி கிட்டயும் கேளு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணியும் வெக்கமே இல்லாம ஸ்ருதி கிட்ட போய் பணம் கேட்டு நம்ம ஸ்ருதியும் நம்ம ரோகிணிய மூக்கு உடைக்கிற மாதிரி பேசி விட்டுறாங்க. நீ பண்ணுன தப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ தான் அனுபவிக்கணும், என்கிட்ட பணம்லாம் இல்லை, நான் இப்பதான் என் பணத்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நானே எங்க அப்பா கிட்ட தான் பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரோகிணிய கை கழுவி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.